அன்பை கொட்டவும் அக்கறை காட்டவும் ஆயிரம் உறவுகள் இருந்தாலும் மனம் ஏங்குவது என்னவோ விரும்பி சிறைப்பட்ட அந்த ஒற்றை இதயத்திடம் மட்டுமே. ஒருத்தவங்க சண்டை போட்டுக்கிட்டே இருக்காங்க அப்படின்னா அவங்கக்கிட்ட உண்மை இருக்குன்னு அர்த்தங்க. ஒருத்தவங்க கோவப்பட்டுக்கிட்டே இருக்காங்க அப்படின்னா அவங்கக்கிட்ட பாசம் இருக்குன்னு அர்த்தங்க. உங்ககிட்ட பேசிக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு சொன்னாங்கன்னா ஒட்டுமொத்த லவ்வும் உங்கள் மேலே தான் இருக்குன்னு அர்த்தம். புரிஞ்சுக்கங்க. பேசுவதில் பிரச்சனை என்றால் பேசி தீர்த்து விடலாம். பேசுவதே பிரச்சனை என்றால் எதுவுமே செய்ய முடியாதுங்க. ஒரு அன்பான முகம் ஆயிரம் அழகான முகத்துக்கு சமம். எப்பவுமே அழகான முகத்தை விட அன்பான இதயத்தை நேசி, வாழ்க்கை அழகாக இருக்கும். இரத்த பந்தத்தில் கிடைக்கும் உறவு அதிர்ஷ்டம் என்றால் இதய பாசத்தால் கிடைக்கும் நட்பு பொக்கிஷம். உனக்கு துரோகம் செஞ்சவங்கள நீங்கள் எப்பவுமே பழி வாங்கணும்னு நினைக்காதீங்க. அதற்கு கடவுள் இன்னொருத்தரை அனுப்பி வச்சிருப்பாரு, அவங்க பார்த்துப்பாங்க. உங்கள் மேலே அன்பாக இருக்கவங்கள தொந்தரவாக எடுத்துக்காதீங்க. ஏன்னா எவ்வளவோ தொந்தரவுங்களுக்கு இடையில தான் அவங்க உங்கள் மேலே அன்பை செலுத்துகிறாங்கன்னு மறந்துடாதீங்க. அமைதியாக இருக்கிறவங்கள எல்லாம் சாதுவாக இருப்பாங்க அப்படின்னு நினச்சிடாதீங்க. சத்தத்துடன் வரும் இடியை விட சத்தமில்லாமல் வரும் மின்னல் தான் அதிக பாதிப்பை உண்டாக்கும், தெரியும்ல? உன் இதயத்தில் என்னை நினைக்காம இருந்தாலும் பரவாயில்ல, என்னை வெறுத்தாலும் பரவாயில்ல, உன் மேலே கொச்ச பாசம் துளி அளவும் குறையாது. ஏன்னா என் இதயத்துக்கு வெறுக்கவும் தெரியாது, உன்னை நினைக்காம இருக்கவும் முடியாது. எதற்கு என்னுடன் நகர்கிறாய் என்று நிழலை கேட்டேன். அதற்கு அது சிரித்து கொண்டே சொன்னது, என்னை தவிர உன்னுடன் யாரும் கடைசி வரை வரப்போவதில்லை என்று. நம்ம வாழ்க்கை ஒரு நிமிஷத்தில் மாறுமா அப்படின்னு கேட்டால் தெரியாதுங்க. ஆனால் ஒரு நிமிஷத்தில் எடுக்கிற முடிவு நம்ம வாழ்க்கையே மாற்றிடும்.